ஓம் சாய்ராம், Hara Hara Mahadeva. ஆக்சுவலாக நம்மளுடைய omaadhya சேனலில் நிறையா சிவஸ்தலங்களையும் சக்தி பீடங்களை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் மக்களுக்குன்னு தான் நம்ம omaadhya channel ஆரம்பித்தோம். அதோடைய முதல் தொகுப்பாக நம்ம காசிலேருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு விஷயம் பா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்னென்னா, இப்போ நம்ம போக போகிறது வந்து கௌரி கேதாரீஸ்வரர். நம்ம omaadhya சேனலுக்காக எக்ஸ்க்ளூசிவாக எடுக்கிறோம். இந்த கௌரி கேதாரீஸ்வரர் வந்து சுயம்புலிங்கமாக இங்கே இருக்கிறாரு. நம்ம kedarnath போவோம் இல்லையா, அந்த கேதார்நாத்தில் இருக்கிற அதே சுவாமி தான் இங்கே இங்கே அம்பாலோட காட்சி தராரு. கௌரி கேதாரீஸ்வரராக இருக்கிறாரு, அர்த்தநாதீஸ்வரராக இருக்கிறாரு, சுயம்புவாக இருக்கிறாரு. kashi வந்து எப்படின்னா திரிசூல் அமைப்பில் தான் kashi நகரம் அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு முனை கௌரி கேதாரீஸ்வரர், இன்னொரு முனை ஓம்காரீஸ்வரர். சென்ட்ரு திரிசூலில் இருக்க சென்ட்ரு பாயிண்ட் தான் kashi விஸ்வநாதர். சரியா? இந்த கௌரி கேதாரீஸ்வரரும் ஓம்காரீஸ்வரரும் Shyumbu Lingam, சென்டர் பாயிண்டில் இருக்கிற kashi விஸ்வநாதர் ஜோதிர்லிங்கம். இந்த திரிசூல் அமைப்பில் தான் kashi நகரமே அமைக்கப்பட்டிருக்கு. இதில் ரொம்பவே பிரதிஷ்டை பெற்ற கௌரி கேதாரீஸ்வரர் கோயிலில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சாய் லோகபாலா ட்ரஸ்ட்டில் ருத்ராபிஷேகம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி உள்ள ருத்ராபிஷேகம் அட்டன் பண்ணுறோம். அங்கே டெலிகாஸ்ட் நம்ம மக்களுக்கு இதை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக பர்மிஷன் கேட்டு வாங்கியிருக்கோம். அந்த ருத்ராபிஷேகத்தை கவர் பண்ணுறோம். நீங்கள் எல்லோரும் பார்க்குறதுக்கு. நீங்கள் யார் மூலமாக எங்கே காசிக்கு வந்தாலும் கௌரி கேதாரீஸ்வரர் பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. kashi விஸ்வநாதர் ஆல்ரெடி உங்களுடைய ஐட்டினரியில் இருக்கும். அதேமாதிரி ஓம்காரேஸ்வரர், இவங்க மூணு பேருமே ரொம்பவே முக்கியமான இட ஒரு கோவில் இங்கே காசியில். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, இந்த திரிசூல் அமைப்பில் kashi நகரம் அமைஞ்சிருக்குங்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் யார் kashi வந்தாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா kashi விஸ்வநாதரை பார்த்துட்டு கௌரி கேதாரீஸ்வரர் கோயிலுக்கு வாங்க. அங்கே டெய்லி சாயந்தரம் ருத்ராபிஷேகம் நடக்குது. இங்கே குமாரசாமி மடத்தில் பிஃபோராக நீங்கள் போனீங்கன்னா அவங்கள்ட்ட டிக்கெட் வாங்கிக்கலாம். இதோ நாங்கள் வாங்கியிருக்கோம். ஒரு டிக்கெட் வந்து eight hundred rupees eight hundred rupees டிக்கெட்டுக்கு ரெண்டு பேர் போகலாம். அவங்க ஒரு டிக்கெட்டுக்கு பிரசாதம் கொடுத்துருவாங்க, ஸ்வீட்ஸு உள்ள நைவேத்தியம் பண்ணது எல்லாமே ஒரு பேக்கில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? உள்ளார சுவாமிக்கிட்ட கருவறையிலேருந்து ருத்ராபிஷேகம் பார்க்கலாம். அது லிமிட்டட் பர்சன் தான். ஏன்னா கருவறை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால லிமிட்டட் டிக்கெட்ஸும் லிமிட்டட் பர்சன்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் பிஃபோராக புக் பண்ணிக்கணும். உங்களுக்கு எதாவது ஹெல்ப் கைடன்ஸ் வேணும்னா எங்கள் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அந்த டிக்கெட்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வந்து ருத்ராபிஷேகம் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ரொம்ப ஹைலி ஹைலி வைப்ரேஷனான ஒரு ருத்ராபிஷேகம். ஏன்னா சுவாமி சுயம்புவாக இருக்கிறாங்க, அம்பாலோட இருக்கிறாங்க. இதோட வேற என்ன வேணும் சொல்லுங்கள்.
அதேமாதிரி ஓம்காரேஸ்வரர். இப்போ முதல் தொகுப்பாக இந்த தடவை நாங்கள் பௌர்ணமி பூஜைக்கு வந்தப்போ எங்களுக்கு டைம் இல்லை. இதுவே பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃப்ளைட்டு கேன்சல் ஆகி நாங்கள் ரெண்டு நாள் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்றைக்கி நைட்டு ஊர் கிளம்புறோம். அதனால தான் இந்த யோசனை வந்து சரி முதல் கோவிலே காசிலேருந்தே ஆரம்பிச்சிருவோம், கௌரி கேதாரீஸ்வரர் அர்த்தநாதீஸ்வரர்கிட்டேருந்தே ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லி இந்த வீலாக் பிளான் பிளான் பண்ணோம். இந்த ருத்ராபிஷேகம் பிளான் பண்ணோம். நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கேன், முப்பத்தாறு மாதமாக பௌர்ணமிக்கு வரேன். முப்பத்தாறு மாதம் பௌர்ணமிக்கு மாதம் மாதம் வரப்பையும் நான் அந்த கௌரி கேதாரீஸ்வரர் ருத்ராபிஷேகத்தை மிஸ் பண்ணதே கிடையாது. மேக்ஸிமம் நான் அதை அவாய்ட் பண்ண மாட்டேன். வேறு ஏதாவது டைட் ஷெட்யூல், வேறு பூஜை ஏதாவது இருந்துச்சுன்னா நான் அதை போகாமல் இருந்திருக்கேன். பட் ஆனால் நான் இந்த ருத்ராபிஷேகம் கௌரி கேதாரீஸ்வரரை அட்டன் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. ருத்ராபிஷேகத்தை பாருங்கள். கௌரி கேதாரீஸ்வரர் கோயிலுடைய சிறப்புகள் ரொம்பவே சிறப்புகள் நிறையா இருக்குது. இவர் தான் நீலகண்ட நீலகண்டேஸ்வரர். அதாவது பாற்கடல் கடைஞ்சப்போ விஷம் வந்தப்போ ஈசன் உண்டாகுன்னு ஒரு கதை இருக்கு இல்லையா? அந்த விஷம் குடிக்கும் போது இந்த இடத்துல கழுத்துக்கிட்ட நீளமாக கருநீளமாக அமைஞ்சுது. அதனால தான் நீலகண்டேஸ்வரன் சொல்லுவாங்க. அந்த நீலகண்டேஸ்வரர் Mahadev இவர் தான். நம்ம கௌரி கேதாரீஸ்வரர் கோவிலுக்குள்ளார இந்த நீலகண்டேஸ்வரர் இருக்கிறாரு. சிவாய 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 சிவாய. இப்போது நம்ம இந்த கௌரி கேதாரீஸ்வரர் கோயில் ருத்ராபிஷேகம் வந்திருக்கோம் இல்லையா? இது இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் இது என்னென்னா, நம்ம kedarnath போகிறோம் இல்லையா, அந்த கோவிலுக்கு ஏழு முறை போனதுக்கு சமம் இந்த கௌரி கேதாரீஸ்வரர் கோயிலை ஒரு தடவை நீங்கள் தரிசனம் பண்ணுறது. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இந்த தடவை இந்த பௌர்ணமிக்கு வந்து நம்ம இந்த கௌரி கேதாரீஸ்வரரை பற்றி நம்ம இதை காமிச்சிடுறோம். அடுத்த பௌர்ணமிக்கு நாங்கள் வரப்போ ஓம்காரேஸ்வரரை நாங்கள் கவர் பண்ணி தரோம். அதுக்கப்புறம் காசி விஸ்வநாதர். இந்த மூணு இவங்க மூணு பேர் தான் மூணு திருசூல் ஷேப்பில் இங்கே காசியில் மையம் கொண்டிருக்காங்க. இதுதான் எக்ஸ்க்ளூசிவ். உள்ளார நம்ம போய் ருத்ராபிஷேகம் பார்ப்போம். பார்த்துட்டு நான் உங்களுக்கு திரும்ப பேசுகிறேன்.
மக்களே, இதுதான் கௌரி கேதாரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா நிறைய தமிழ் கல்வெட்டுகள் இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திருப்பனந்தாள் ஆதீனம் அவங்க மடத்தை சார்ந்தது. அதாவது குமாரசாமி மடம்னு இங்கே நிறுவப்பட்டது காசியில். அது எந்த வருஷம்ங்கிறது தெரியல. சில பேர் பல நூறு வருஷம்னு சொல்கிறாங்க, சில பேர் அது நியர்லி ஆயிரம் வருஷம் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ் மடத்தை சார்ந்தது தான் இந்த கௌரி கேதாரீஸ்வரர் டெம்பிள். ரொம்ப அமைதியாக, ரம்மியமாக, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சுவாமியோடைய சிலை, இது ஒரு மாடல் வந்து வெளியில் வச்சுருக்காங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். நம்ம வந்து கங்கா வழியாக பேக் என்ட்ரன்ஸ் வழியாக வந்தோம். இப்போ வந்து அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிருக்கிறதுனால கருவறையை, கோயில் கருவறையை சாத்தியிருக்காங்க. பாருங்கள், நிறைய சிவலிங்கங்கள். இங்கே எங்கே பார்த்தாலும் சிவலிங்கங்கள் தான் இருக்கும். இந்த வராரு இவர் தான் குருஜி, இவங்க தான் நாராயண சாஸ்திரிகள். இவங்க தான் இங்கே கௌரி கேதாரீஸ்வரர் கோயிலில் மெயின் குருஜி. இவங்க தான் பூஜை பண்ண போகிறாங்க. நம்ம ருத்ராபிஷேகம் பார்க்க போகிறோம். இவங்க தான் குமாரசுவாமிகள். இவங்க நிறுவனது தான் இந்த குமாரசாமி மடம். இது கங்கா வியூ. நம்ம கௌரி கேதாரீஸ்வரர் கோயிலேருந்து பார்த்தோம்னா கங்கா வியூ இப்படி தான் தெரியும்.
ना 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 प्रणाम कर लो, प्रणाम किया भाई, प्रणाम।
இதில் வெளியில், கோவிலுக்கு வெளியில் இருக்க சிசிடிவி. இதில் பாருங்கள், சுவாமி வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ருத்ராபிஷேகத்துக்கு கௌரி கேதாரீஸ்வரர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அந்த கருவறையில் நிற்கிறதுக்கு ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேலே தான், அதுக்கு மேலே நிற்க முடியாது. அவ்வளோ சின்ன இடம் அந்த கருவறை. அந்த க்ளீனிங் முடித்தோன்னே ஒரு பத்து நிமிஷத்தில் ருத்ராபிஷேகத்துக்கு உள்ளே போயிடுவோம்.